பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்க ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நம்ம வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
அவர் பெரியவராய் இருக்கிறபடியால் பெரிய காரியங்களை தான் செய்வார். அவர் சின்ன காரியங்களை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாரு, செய்ய மாட்டார்.
செய்யலாம்.
வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு கூட பேசினார். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல ஆவியானவர் இன்றைக்கு உங்களோட கூட ஒரு வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா 60:10.
அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன்.
கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு என்ன பண்ண போறேன், இரக்கம் பாராட்ட போகிறேன். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God will show his mercy to me.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு தன்னுடைய இரக்கத்தை காண்பிப்பார்.
ஆமாங்க, கர்த்தருடைய இரக்கம் உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே இருக்கும். எப்பவுமே உங்க வாழ்க்கையில கர்த்தர் அன்பாக தான் இருப்பார்.
இருப்பார்.
நம்ம ரோமர்ல கூட நம்ம வாசிக்கிறோம், விருப்பத்தினாலும் அல்ல பிரயாசத்தினாலும் அல்ல, இரக்கம் பாராட்டுகிற கர்த்தரால் ஆகும்.
கர்த்தராலே.
ஆமென். நம்ம நிறைய காரியத்தை விரும்புவோம், நம்ம நிறைய காரியத்துல பிரயாசப்படுவோம், இதை செய்வோம் அதை செய்வோம், பயங்கரமா பிரயாசப்படுவோம், எல்லாமே தடையா இருக்கும். ஆனா கர்த்தர் உங்க வாழ்க்கையில இரக்கம் பாராட்டினார்னா தடைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில அது வந்து என்ன ஆயிரும்னா வழிகளா மாறிடும்.
ஆமென், ஆமென்,
ஆமென். பாருங்க, எவ்வளவு பெரிய தடை வந்துச்சு பாத்தீங்களா மோசேயோட வாழ்க்கையில.
ஆமென்.
செங்கடலே தடையா வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா யாருக்காக இவர் சண்டை போடணும்னு நினைச்சாரோ, யாரை விடுவிக்கணும்னு நினைச்சாரோ அவங்களே நிமித்தமா மோசே 40 வருஷங்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 40 வருஷம் ஆடு மேய்க்க கொண்டு போய் விட்டுட்டாங்க. மோசே ஊரு பெரிய தெரியாத ஒரு ஊர்ல போய் உட்கார்ந்துட்டு, என்ன வந்தோமே பரவாயில்ல தஞ்சம் கொடுத்தாங்களே சாப்பாடு கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அடையாளத்தை விட்டு பாருங்க, நேத்திக்கு மோசே இளவரசரா இருக்கிறாரு. அடுத்த நாள் மோசே என்னவாயிட்டார்னா அனாதையா மாறிட்டார். ஆளே இல்ல தெரியாது, அட்ரஸே தெரியாது, ஊரு பேரு தெரியாத ஊர்ல போய் பொழைச்சா போதும், ஏதோ உயிர் வாழ்ந்தா போதும்னு ஓடிட்டார். என்ன, எதனால? யாருக்கோ ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய போய் மோசேக்கு ஒரு கெட்ட பேர். அடுத்தது என்ன நடந்தது? திருப்பியும் அவர் எகிப்துக்கு வந்து இவங்களை விடுவிக்கலான்னு எல்லாம் பண்ணும்போது எதிர்த்து நின்றுகிட்டே இருக்கிறாங்க. சரி, கர்த்தர் விடுவிச்சு இவங்க என்ன பண்றாங்க, கானானுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, மறுபடியும் இன்னொரு 40 வருஷம் இவங்க நிமித்தமா மோசே வேதனையின் மேல் வேதனையா அவர் என்ன பண்ணுகிறாரு, அவர் அனுபவிக்கிறாரு. ஒரு கட்டத்துல என்ன நடக்குதுன்னா, இவர் கானானுக்கே போக முடியாம என்ன பண்றாரு, தேவராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். ஆனா பாருங்களேன், மனிதர்கள் அவருக்கு தடையா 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 வந்தாங்க.
எங்கேயும் அவருக்கு நிம்மதி இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, மத்தேயு 17ஆம் அதிகாரத்துல இயேசு மறுரூப மலை மேல போய் நின்னு அவர் ஜெபிக்கும் பொழுது அவர் கூட பேசும்படியாக கர்த்தர் யார் அனுப்புனா தெரியுமா? கேராபீன்களோ சேராபீன்களோ இல்ல மிகப்பெரிய வல்லமை மிக்க தூதர்களோ கர்த்தர் அனுப்பல. கர்த்தர் யார் அனுப்புனார் தெரியுமா?
Yes, yes, amen.
மனிதர்களால் தடை மேல தடையை போட்டு அவன் வாழ்க்கையை அழிச்சு நிம்மதியை கெடுத்தப்பட்ட அந்த மோசேவை கர்த்தர் அனுப்பி அவன் அந்த ஆண்டவருக்கே ஒரு பலன் கொடுக்கிறவனாக மாத்தினார்.
Amen. Hallelujah, hallelujah.
இன்னைக்கு என்னை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நீங்க உடைக்கப்பட்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை தடுக்கும்படியாக 1000 பேர் வந்து நின்றுட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உடைக்கப்பட்ட உங்களை எடுத்துதான் அநேக உடைக்கப்பட்ட உள்ளங்களை கட்டுகிற ஒரு வாழ்க்கை கட்டுகிறவனாக கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, I am a life builder.
Amen. I'm a life builder.
You are a life builder. நீங்க தேவனால் ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்டும்படியாக ஒரு அபிஷேகத்தை நீங்க வாங்கியிருக்கிறீங்க.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, I have the anointing to build people.
Hallelujah, hallelujah. I have the anointing to build people.
உங்களுக்குள்ளாக அந்த வல்லமை இருக்கு. இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு தேவ மனுஷன் ஜிம்மி ஸ்வாகத்ன்ற ஒரு மிகப்பெரிய தேவ மனுஷன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக சென்று விட்டார். அவரும் பில்லிகிராமும் ஒட்டுக்கா இருந்தாங்க. பில்லிகிராம் எவ்வளவு கர்த்தர் உபயோகப்படுத்தினாரோ அதை காட்டில அதிகமா ஜிம்மி ஸ்வாகத் என்ற தேவ மனுஷன் கர்த்தர் என்ன பண்ணாரு, உபயோகப்படுத்தினார். சொல்றாங்க, சரியா தெரியல, 70 வருஷத்துக்கு மேலாக ஜிம்மி ஸ்வாகத் என்ன பண்ணிருக்காராம், டிவிலையும் ரேடியோலையும் ஊழியம் செஞ்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, சில நேரத்துல நம்மளுக்கு வயசே 70 இருக்காது. ஆனா அந்த தேவ மனுஷனுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபை பாத்தீங்கன்னா 70 வருஷத்துக்கு மேலாக ரேடியோலையும் டிவிலையும் லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் ஊழியம் செய்கிறார். அப்பேற்பட்ட தேவ மனுஷனை எத்தனையோ குறைகளை சொல்லி போராட்டங்களை சொல்லி அவர் வாழ்க்கையை தடுக்க பார்த்தாங்க, அவரை உடைக்க பார்த்தாங்க, கேவலப்படுத்த பார்த்தாங்க. எல்லாருக்கும் பலவீனம் இருக்கு, அவருக்கும் இருந்தது. ஆனா எப்படியோ அவர் ஊழியத்தை கெடுத்தலான்னு பார்த்தாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா? 90 வயசு வரைக்கும் கம்பீரமா ஊழியம் செய்யும்படியாக உடைக்கப்பட்ட ஜிம்மி சுவாகத்தை வச்சு உடைக்கப்பட்ட லட்ச கோடி ஜனங்களுக்கு வாழ்க்கையை கட்டுகிறவனாக கர்த்தர் அந்த தேவ மனுஷனை மாத்தினார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உன் மேலாக நான் இரக்கம் பாராட்ட போகிறேன், உங்க மேலாக நான் தயவை கொடுக்க போறேன், உன் மேலாக என்னுடைய அன்பின் கரத்தை வைக்க போகிறேன்.
Amen. நன்றி அப்பா. ஆமென்.
அதனால எங்கெங்கெல்லாம் நீ உடைக்கப்பட்டிருக்கியோ, எங்கெங்கெல்லாம் உங்களோட உயர்வுகளை தடுத்து இருக்கிறாங்களோ அங்க ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறேன்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை மாத்திரமல்ல, உங்க மூலியமா அநேகர் உடைக்கப்பட்டவர்களை கர்த்தர் என்ன பண்ணுவாராம், முன்னேற்றுவாரு, கட்டுவாரு உங்களை கொண்டு.
ஆமென் அப்பா. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
ஆமென்.
ஆமென்.
அப்புறம் இந்த வசனத்துல என்ன சொல்லுது பாருங்க, திருப்பி வாசிங்க 10வது வசனத்துல.
அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி
அந்நியரின் புத்திரர் உங்கள் மதில்களை என்ன பண்ணுவாங்களாம், கட்டுவாங்களாம்.
கட்டுவார்கள்.
ஆமென். உங்களுக்காக ஒரு கூட்ட ஜனங்கள், யாருன்னே தெரியாத ஜனங்கள் வந்து உங்களுக்காக வந்து வேலை செய்வாங்க. ஆமென்.
Yes, amen.
Comment பண்ணுங்க, helpers will come to me.
Helpers will come to me.
உதவியாளர்கள் என்னை தேடி வருவார்கள்.
உதவியாளர்கள் என்னை தேடி வருவார்கள்.
கட்டுகிற ஒரு கூட்டம் வரும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களை இடிக்கிற, உங்களை உரிந்து கொள்கிற, உங்களை ஏமாற்றுகிற, உங்களை வஞ்சிக்கிற கூட்டம் தான் வந்திருக்கு.
கட்டுகிற ஒரு கூட்டம் வரும். ஆமென்.
ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், என் மகனே மகளே, உன்னை கட்டுகிற, உன் குடும்பத்தை கட்டுகிற, உங்களுடைய எல்லா வியாபாரத்தை கட்டுகிற, உங்க பிள்ளைகளை கட்டுகிற ஒரு நல்ல மனிதர்களை, உதவி செய்கிற மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு அனுப்ப போகிறார்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Amen.
Hallelujah.
Amen.
அப்புறம் என்ன பண்ணுவார் பாருங்க, அந்நிய புத்திரர்கள் உன் மதில்களை கட்டி
அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள்.
ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். ஹல்லேலூயா. ஒரு ராயல் ட்ரீட்மெண்ட்டை கர்த்தர் தரப்போகிறார்.
ஹalleluya. Amen.
ஆமென். ஆமா, ஒரு பெரிய ஒரு மகிமையை கர்த்தர் தரப்போகிறார். நீங்க சொல்லலாம், பிரதர் என்னை யாருமே கண்டுக்கிறது இல்ல பிரதர், யாருமே என்னை மதிக்கிறது இல்லை.
ஆமென் அப்பா.
ஏன் பிரதர் கேக்குறீங்க? எங்க வீட்லயே எனக்கு மரியாதை இல்ல, நீங்க வேற ராயல் ட்ரீட்மெண்ட்னு சொல்றீங்களா? ஆமாங்க, கர்த்தர் ஆபிரகாமுக்கு நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா இருப்பாய் என்று சொல்லும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் கொடுக்கும்போது ஆபிரகாமோட நிலைமை என்னன்னா, ஒரு பிள்ளை கூட அவருக்கு இல்ல, ஒரு குழந்தை இருக்குமான்னு ஏங்கி இருந்தாரு. என்ன நடந்தது? அன்னைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அவருக்கு நம்புவதற்கே வாய்ப்பு இல்லை. அதாவது இது நடக்குமா நடக்காதா அது ரெண்டாவது, நம்புவாச்ச செய்வோமே பரவாயில்ல, நல்ல ரெண்டு வார்த்தையை சொன்னாங்களே நம்பலாம் அப்படின்றது கூட வாய்ப்பு இல்லை. ஆனா நடந்தது என்ன பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் ஆபிரகாமின் குடும்பத்தை கர்த்தர் ஒரு தேசமாக மாற்றி இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அதே போலதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இன்னைக்கு உங்கள் மேலாக வருகிறது.
ஆமென்.
ராஜாக்கள் உங்களுக்கு சேவை செய்வார்கள் என்று வரும் பொழுது நீங்க சொல்லலாம், இதெல்லாம் நடக்காது பிரதர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க நம்புவதற்கே வாய்ப்பில்லாத காரியங்களை கர்த்தர் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்வார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்புறம் பாருங்க, மூன்றாவதாக கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, 11வது வசனத்தை வாசிங்க.
உன்னிடத்துக்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கு அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும்.
இரவும் பகலும் உங்கள் வாசல்கள் என்ன பண்ணாது? பூட்டப்படாது.
பூட்டப்படாது.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில வாசல்கள் பூட்டப்பட்டிருக்கு. எவ்வளோ உழைத்தாலும் நன்மை வர மாட்டேங்குது, எவ்வளோ பாடுபட்டாலும் மேன்மை வர மாட்டேங்குது. ஆனா ஆவியானவர் இன்னைக்கு சொல்லுகிறார், பயப்படாத, இரவும் பகலும் உங்களுக்கு நன்மை வரும்படியாக, மேன்மை வரும்படியாக, பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும்படியாக உன்னோட வாழ்க்கையில வாசல்களை திறந்து வைப்பேன் கர்த்தர் சொல்றார்.
ஆமென். நன்றி அப்பா. நன்றி ஏசப்பா. நன்றி. ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God will give me an open door.
God will give me an open door.
ஆங்கில மொழியில எப்படி வருதுன்னா, therefore thy gate shall be open continually. Amen. எப்பொழுதுமே உன்னுடைய கதவுகள் திறந்திருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, எப்பொழுதுமே எனக்கு நன்மை வரும்,
Amen. எப்பொழுதுமே எனக்கு நன்மை வரும், தடை வராது.
தடை வராது. ஹல்லேலூயா. உங்களை தடுக்கிறதுக்கு ஒருவருக்கும் கர்த்தர் அதிகாரம் கொடுக்கல.
ஆமென்.
சொல்லுங்க, என் உயர்வை தடுக்கிறதுக்கு ஒருவருக்கும் கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கல.
என் உயர்வை தடுக்கிறதுக்கு ஒருவருக்கும் கர்த்தர் அதிகாரம் கொடுக்கல.
அப்புறம் கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க, 12வது வசனத்தை வாசிப்போம்.
உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும், அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாகும்.
கர்த்தர் சொல்றாரு, உனக்கு ஆதரவா இல்லாம யாரா இருந்தாங்கன்னா அவங்க அழிஞ்சே போவாங்கன்ற. ஹல்லேலூயா. நீங்க நினைக்கிறீங்க, பிரதர் இவங்க எனக்கு விரோதமா நிக்கிறாங்க, எனக்கிட்ட நன்மையை வாங்கிட்டு எனக்கிட்ட வந்து ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு இப்ப கடைசியில எனக்கு விரோதமா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்க பயப்படாதீங்க.
ஆமென். நன்றி அப்பா.
உங்க கண்களுக்கு முன்பாக அவர்கள் அழிந்து போவார்கள். ஏன்னா நீங்க கர்த்தரையே நம்பி கொண்டிருக்கிறபடியால் கர்த்தர் உங்களுக்கு வலது பாசத்துல இருந்து உன் கண்ணீர்களை தொடச்சு உங்க மகிமைப்படுத்தியே தீர்வார்.
ஆமென்.
See, Always God is on your side.
amen. Yes.
உங்க பக்கத்துல தான் கர்த்தர் இருக்காருங்க. அந்த மனப்பான்மை எப்பவுமே இருக்கணும். அந்த Mind set ரொம்ப முக்கியம்.
Hallelujah.
God is always on my side. God is not against me.
Amen.
Comment பண்ணுங்க, God is not against me.
God is always கர்த்தர் எனக்கு எதிராக அல்ல.
உங்களுக்கு எதிராளி அல்ல.
ஆமென்.
ஆமென். அவர் எப்பவுமே உங்களுடைய சார்புல இருக்கிறார். God is always on your side. இன்னைக்கு நீங்க கண்ணீர்ல இருக்கலாம், நீங்க கவலையில இருக்கலாம், கடன்ல இருக்கலாம், நீங்க ஒருவேளை சரீர பலவீனத்துல இருக்கலாம், வேலையில ஆபீஸ்ல உங்களுக்கு டார்ச்சர் உண்டா வரலாம்.
Yes, thank you Jesus.
என்ன நடந்தாலும் கர்த்தர் உங்க சைட்ல தான் இருக்கிறாரு. He is going to fight your battle and you are going to enjoy the victory.
Amen.
அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்கள் அந்த வெற்றியை என்ன பண்ண போகிறீர்கள்? அனுபவிக்க போகிறீர்கள்.
அனுபவிக்க போகிறோம்.
ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, ஆண்டவரே, எங்க மேலாக இரக்கம் பாராட்டுங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
கர்த்தாவே ஏசப்பா.
எவன் மேலாக நான் இரக்கமாய் இருக்க சித்தம் கொண்டேனோ அவன் மேலாக நான் இரக்கமாய் இருப்பேன்னு சொன்னீங்களே. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, உம்முடைய கல்வாரி சிலுவையினுடைய கிருபையினாலே உம்முடைய பாதத்துக்கு வருகிறோம்.
ஆமென் ஆண்டவரே.
கிருபாசனத்துக்கு முன்பாக தைரியமா வரோம். ஏன் தைரியமா வரோம்னா, நீர் எங்களை நேசிக்கிறீங்க, நீர் எங்களை விரும்புகிறீங்க, உம்மை நம்பி நாங்க வருகிறோம்ப்பா. கர்த்தாவே இரக்கம் பாராட்டுங்கன்னு ஜெபிக்கிறோம்.
இரக்கம் பாராட்டுங்க.
கர்த்தாவே, என்னை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களுக்கு இரக்கம், ஒவ்வொரு தொழில் செய்கிறவங்களுக்கு இரக்கம், ஒவ்வொரு நபர்களுக்கு இரக்கத்தை தந்து அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே மனித உதவிகளை தாங்கப்பா, ராஜ விருந்து தாங்கப்பா. ஆண்டவரே சோத்திரம், இரவும் பகலும் கதவுகளை திறந்துடுங்கப்பா.
Yes Jesus.
இவர்களை அழிக்கிறவர்கள் அழிந்து போவார்களாக என்று இந்த நான்கு ஆசீர்வாதத்தை தேவனுடைய இரக்கத்தின் நிமித்தமா இவர்களுக்கு வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
உம்முடைய மகிமை அவங்க மேலாக இறக்கட்டும். அபிஷேகத்தின் பிரசன்னம் அவங்க மேலாக இறக்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளாக அபிஷேகம் இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
S.
God is always on your side. Amen.
கர்த்தர் எப்போ உங்களோடு கூட இருக்கிறார்.
Is not against you. Amen.
உங்களுக்கு எதிராக இல்ல.
எப்பவுமே உங்க கூட இருக்கிறார். பெரிய காரியத்தை செய்வார்.
ஆமென்.
தைரியமா இருங்க.
Yes.
நாளை காலையில 10 மணிக்கு நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை காலையில நம்மளுக்கு உபவாச ஜெபம் இருக்கிறது. B2B Familyன்ற YouTube சேனல்ல இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். You are blessed.
Amen.
ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வச்சு நான் அனௌன்ஸ்மெண்ட். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 5:45க்கு யாவே என் தேவனே என்ற நம்மளுடைய 6வது பாடல் ரிலீஸ் ஆக இருக்கிறது. எப்பொழுது நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு இந்த முறையும் கொடுத்து நீங்க கேட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகர்கள் என்ன பண்ணுங்க, அதை ஷேர் பண்ணுங்க. ஆமென்.
Amen.
You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.
Bye bye.